காராம்பசுங்களா?
ஆமாங்கண்ணா, காராம்பசுங்க.
சரிங்க.
தலையீத்து 4 புல் காராம்பசுங்கண்ணா. ஷோ குவாலிட்டி நல்லா காங்கேயத்தில் நல்லா ஷோ குவாலிட்டி வர்க்கத்தில் உள்ள காராம்பசுங்க.
சரிங்க. சரிங்க.
4 காம்பு கருப்புங்கண்ணா.
சரிங்க.
மேல்னா கருப்புங்க.
சரிங்க.
மாடு நல்லா தெளிவான ஷோ குவாலிட்டி காராம்பசு மாடுங்கண்ணா அது.
சரிங்க.
ஆமாங்கண்ணா.
இது எத்தனாவது ஈத்து?
ஆனால் தலையீத்துங்க, 4 பல்லுங்க.
சரிங்க. கன்று எப்போ போடுங்க?
கண்ணு போட இன்னும் ஒரு 20 நாள் ஆகுங்கண்ணா.
இப்போ 9 மாதம் ஆயிடுச்சுங்களா?
9 மாதம் ஆயிடுச்சிங்கண்ணா. இன்னும் ஒரு 20 நாளில் கண்ணு போட்டுருங்கண்ணா.
சரி. ஓ, 20 நாளே கன்று போட்டுருங்க.
20 நாளில் கண்ணு போட்டுருங்கண்ணா.
நீங்கள் அது ஷோ குவாலிட்டின்னு சொல்கிறத எப்படி சொல்கிறீங்க?
ஆனால் விளார் கொம்பு அமைப்பில் தலை கொம்பு வச்சு தாங்க நம்ம ஷோ குவாலிட்டி, உடல் அமைப்பு ஷோ குவாலிட்டிங்கண்ணா.
சரி சரிங்க. அதனால் என்ன விலை சொல்கிறீங்க?
ஆமாங்கண்ணா. ஆனால் 95,000 சொல்கிறேங்க.
விலை கொஞ்சம் கூடுதலாக இருக்கிற மாதிரி இருக்குங்க.
ஆனால் காராம்பஸ்ஸு எண்ணிக்கையில் ரொம்ப குறைவுங்க. அதுவும் ஷோ குவாலிட்டியில் நம்ம இன்னும் ரொம்ப குறைவுங்கண்ணா.
சரிங்க.
அதனால் கொஞ்சம் ரேட்டு வருங்கண்ணா.
காங்கேயமில்.
இன்னும் ரேட்டு போகுங்கண்ணா.
சரிங்க.
இன்னும் அடுத்த ஈத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் மாடு ரேட்டு போகுங்க.
சரிங்க. இந்த காராம்பசு வாங்கணுன்னா காண்டாக்ட் டீட்டெயில் சொல்லிவிடுங்க.
ஃபோன் நம்பர் சொல்கிறேங்கண்ணா.
சரிங்க. ம்.
9344010348ங்க.
சரிங்க.
இன்னொரு நம்பர் சொல்கிறேங்க.
சரிங்க. சரிங்க.
6382060073ங்க.
சரிங்க.
KMR கேட்டில் ஃபார்ம், வைகுந்தம், சங்ககிரி வட்டங்கண்ணா. சேலம் மாவட்டத்தில் இருக்குங்க.
சரிங்க. இது.